எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கை தோட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் வந்து வெள்ளரிக்காய் தோட்டத்தை பற்றி பார்த்தோம். வெள்ளரிக்காய் விலை எந்த அளவுக்கு வீழ்ச்சியாக இருக்குன்ட்டு அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் வந்து முருங்கை தோட்டம், முருங்கைக்காய் பற்றி பார்ப்போம். முருங்கைக்காயோட நிலமையும் அதே நிலமை தான். முருங்கைக்காய் வந்து கிலோ வந்து ஒரு 7 ரூபா 8 ரூபா ரேஞ்சுக்கு எடுக்காங்க. அதே வந்து விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. 60 கிலோ உள்ள ஒரு அட்டை பாக்ஸ்க்குள்ளே அனுப்புனோன்னா ஒரு 400 ரூபாயிலேருந்து 500 ரூபா தான் கிடைக்கிது. இது வந்து விலை ரொம்பவே ஒரு ஆள் வச்சு வேலை செஞ்சாச்சுன்னா எதுவுமே கிடைக்காது. அதனால தான் நாங்களே எல்லா வேலையும் செய்யலான்ட்டு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து தோட்டத்தில் வந்து மருந்து அடிச்சிட்ருக்காங்க. மருந்து அப்பப்போ அடிக்கணும், இல்லைன்னா மரத்தில் பூச்சி வந்துடும். இப்போ மருந்து தான் அடிச்சிட்ருக்காங்க. மருந்து வந்து ஒரு ட்ரம்மில் வந்து நாங்கள் மொத்தமாக கலக்கி வச்சிட்டோம்னா அது வந்து இந்த டியூப் வழியாக அந்த தோட்டத்தில் எல்லா பகுதிக்குமே கொண்டு போக முடியும். இந்த ட்ரம்மில் தான் மருந்து கலக்கி வச்சிடணும். இது முடிய போகுது. இதில் இருந்து தோட்டத்து முழுமைக்கும் அந்த மஞ்சள் கலரு டியூப் வழியாக தோட்டத்து முழுமைக்கும் எல்லா இடத்துக்கும் கொண்டு போக முடியும். இதை வச்சு அடிக்கும்போது இதை ப்ரெஸ் பண்ணணுன்னா எவ்வளோ உயரமானாலும் நம்ம அடிக்க முடியும். கீழேயும் அடிக்க முடியும், மேலேயும் அடிக்க முடியும். எவ்வளோ உயரமாக இருந்தாலும் இதை வச்சு அடிச்சுக்கலாம். அதனால் ஒரு வசதியாக இருக்குது. மருந்தோட விலை வந்து 2000 ரூபா. மருந்து அடிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் அடிக்கணுன்னாலும் அதுக்கு 500 ரூபா கொடுத்தா தான் முடியும். அதனால் எல்லா வேலையும் நாங்களே பண்ணுறோம். இதை ஆள் வச்சு பண்ணோன்னா இதில் ஒரு காசு கூட கிடைக்காது. விலை ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இதில் ஒரு காசு கூட கிடைக்காது. அதனால எல்லா வேலையும் நாங்களே பார்த்துட்ருக்கோம். மருந்து அடித்து முடித்ததும் முருங்கைக்காய் பறிக்கும். காய் வந்து முன்னாடி அதிகமாக இருக்கும்போது ஆள் வச்சு தான் பறிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கம்மியாக தான் இருக்குது. அதனால எல்லாம் நாங்களே பறிச்சிட்ருக்கோம். அது ரொம்ப மேலே உயரத்தில் கிடக்குது. 1-2 காய் தான் இருக்குது, இப்போ அதிகமாக இல்லை. விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் ஆள் வச்சு பறித்தோன்னா இதில் ஒன்றுமே கிடைக்காது. இந்த கம்பு வச்சு பறிக்க ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது சிஸ்ஸர் மாதிரி தான் கட் பண்ணால் கீழே விழுந்துருது.
ஆ அமைக்கிரு
என்ன தான் ஈஸியாக இருந்தாலும் மேலே பார்த்து பார்த்து பறிக்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது.
அமைக்கிரு.
ஒரு பக்கம் இப்போ காய் பறிச்சிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் அதை பேக் பண்ணுற வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த அட்டை பாக்ஸில் வந்து காய்களை வந்து அடுக்கி பேக் பண்ணி கொடுக்கணும்.
சேருமா சேராதுண்ணே.
காய்களை வந்து அட்டை பாக்ஸில் அடுக்கும்போது இந்த காம்பு பகுதியெல்லாம் ஒரே பக்கமாக இருக்கும்போது அடுக்கணும். அதுவும் வளைஞ்சது நெளிஞ்சதெல்லாம் கிடந்தால் அதை கழிச்சிடணும். முத்துனது இருந்தாலும் அதை எடுத்துடணும். நல்ல தரமான காய்களை மட்டும்தான் அதில் போடணும். இந்த பாக்ஸ் நிறையா அடுக்கும்போது இதில் 60 கிலோ கரெக்டாக பிடிக்கும்.
ஆ, அதுக்கு ஆள் வந்துச்சு.
இது அவங்களே கொடுத்துட்றாங்க அட்டை பாக்ஸை.
ஆ, அதுக்கு ஆள் வந்துச்சு.
ஒரு பக்கம் காய்களை அடுக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் காய்களை பறிச்சிட்ருக்காங்க.
<laughs>
காய்களோட விலை ரொம்ப கம்மி. இந்த அட்டை பாக்ஸ் நிறையா பறிச்சாச்சுன்னா 500, 400லேருந்து 500 ரூபா தான் கிடைக்கும்.
இதுதான் அடிக்க அன்னைக்கு திரும்பி.
விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.